மனைவி முன்னாடியே அப்படி பேசின நடிகை. என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்ச இசையமைப்பாளர் தேவா. இந்து படத்தின் மூலமா இசையமைப்பாளரா அறிமுகமானாரு தேவா. ஃபர்ஸ்ட் படத்தோட பாடல்கள் ஹிட் அடிச்சதுக்கு அப்புறமா கவனிக்கப்படக்கூடிய இசையமைப்பாளரா மாறினாரு. அடுத்தடுத்த படங்கள்ல மெலோடி, கானா அப்படின்னு வெரைட்டியா இசைய கொடுத்தாரு. அதனால ரசிகர்களால தேனிசை தென்றல் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. 90ஸ்கள்ல ஏ.ஆர். ரஹ்மான் உச்சத்துல இருந்தப்பவும் தேவாவோட கொடியும் உயரதான் பறந்துச்சு. 90ஸ்கள்ல முன்னணி ஹீரோக்களா இருந்த ரஜினி, கமல், அப்போ வளர்ந்து வரக்கூடிய ஹீரோக்களா இருந்த விஜய், அஜித், பிரசாந்த், சூர்யா அப்படின்னு எல்லாரோட படங்களுக்கும் தேவா இசையமைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒவ்வொரு இசையும் வேற வேற மாதிரி இருந்ததால அத்தனையும் ஹிட் அடிச்சது. குறிப்பா ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் தொடர்ந்து தேவாவுக்கு வாய்ப்புகளை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. தேவாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஜானர்லயும் அசால்ட்டா சிக்ஸர் அடிக்கிறவரு. ஆசை, அப்பு, முகவரி, குஷி, ஆஹா, காதல் கோட்டை, அருணாச்சலம், பம்மல் கே சம்பந்தம், பஞ்சதந்திரம் அப்படின்னு பல படங்கள்ல அருமையான மெலோடிகளை கொடுத்தவரு. அவரோட மெலோடி பாடல்கள் காலம் கடந்தும் இன்னைக்கும் கேட்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பா 90s கிட்ஸ்களோட டாப் இசையமைப்பாளர்கள் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் 5 இடங்களுக்குள்ள தேவா கண்டிப்பா இருப்பாரு. மெலோடியில எப்படி தன்னை நிரூபிச்சாரோ அதே மாதிரி கானா பாடல்லையும் தன்னை நிரூபிச்சவர் தான் தேவா. இன்னும் சொல்ல போனா கோலிவுட்ல கானாவுக்குன்னு அடையாளமா இருக்கிறவரும் அவருதான். இன்னைக்கு வரைக்கும் ஒரு கானா பாடல் பாடணும் அப்படின்னா அதுக்கு தேவாவோட ரெஃபரன்ஸ் தான் எடுக்கப்படும் அப்படிங்கறதும் கவனிக்கத்தக்கது. உச்சத்துல இருந்த தேவா காலம் போக போக சினிமாவில இருந்து ஒதுங்கிட்டாரு. கடைசியா அவரு சிங்கப்பூர்ல ஒளிபரப்பான ஒரு தமிழ் நாடகத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த நிலையில தேவாவோட மனைவிக்கு முன்னாடி விஜய் பட நாயகி செஞ்ச செயல் ஒண்ணு தெரிய வந்திருக்கு. அதாவது தேவாவுக்கு விழா ஒண்ணு எடுக்கப்பட்டிருக்கு. பொதுவா அவரோட மனைவி நிகழ்ச்சிகள்ல தலை காட்டாதவங்க. அந்த நிகழ்ச்சிக்குன்னு தேவா தன்னோட மனைவிய எப்படியோ பேசி கூட்டிட்டு வந்துட்டாராம். அப்போ மேடை ஏறின நடிகை சுவாதி, தேவா இல்லனா எனக்கு வாழ்க்கையே இல்ல, இப்போ நான் சொகுசான வாழ்க்கையை வாழ்றேன் அப்படின்னா அதுக்கு தேவா மட்டும்தான் காரணம் அப்படின்னு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துட்டாங்களாம். ரெண்டாவது வரிசையில உட்கார்ந்திருந்த தேவாவோட மனைவி இதை கேட்டுட்டு கோபத்துல எந்திரிச்சே போயிட்டாங்களாம். தேவாவால மேடையில இருந்து கீழே இறங்கி போய் மனைவியை தடுக்கவும் முடியாம, நடிகை கிட்ட அப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லவும் முடியாம விழி பிதுங்கி நின்னு இருக்காரு. நடிகை பேசிக்கிட்டே இருக்கும்போது மனைவியும் போயிட்டாங்களாம். ஆனா விஷயம் என்னன்னா, அந்த நடிகையோட பேச்சு கடைசியில நான் சொன்னது என்னோட முதல் படமான தேவா பத்தி, அதுக்கு தேவா தான் இசையமைச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியா இசையமைப்பாளர் தேவா தன்னோட மனசுக்குள்ள, ஏமா இதை என்னோட மனைவி இருந்தப்பவே சொல்லிருக்க கூடாதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டாராம்.